வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி என் கணிதமும் மலர் மருத்துவம்ன்ற பதிவில் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பற்றி நான் சொல்கிறேன். 7ஆம் தேதியில் பிறந்தவர்கள் கேதுவின் ஆதிக்கத்தில் வரக்கூடியவர்கள். கேதுவின் ஆதிக்கம் வந்துட்டாலே அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க, நெகட்டிவாக சொல்லலை, அவங்கள வந்து ஆன்மீக பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகுனா நல்லது கெட்டது கற்றுக்கிற மாதிரி தவறான பாதையில் கூட்டின்னு போயிட்டு கெட்டதெல்லாம் கற்றுக் கொடுத்து இதுதாண்டா உலகம் சொல்லி ஊர் ஊராக உங்களை அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார் ராகு. கேதுன்றது ஆன்மீக பயணம், ஆன்மீகத்துக்குள்ளே கூட்டு வரக்கூடியவர் கேது. அப்போ என்ன பண்ணோம், உங்கள் கையில் ஒன்றுமே இல்லாமல் ஆக்குனாதான் அந்த கேது அந்த அறிவு வந்து வேலை செய்யும், இறைவனை தேடி போகக்கூடிய வாய்ப்பு நம்மளை உருவாக்கும். அப்போது என்ன சொல்லுவாங்க, கேது திசை நடக்கிறவங்களோ இல்லை 7ஆம் தேதி பிறந்தவர்களோ 25ஆம் தேதி பிறந்தவர்களோ எல்லாம் ஆண்டவன் விட்ட வழி அப்படின்ற வார்த்தை, இறைவன் சம்பந்தப்பட்ட வார்த்தை நிச்சயமாக 7ஆம் தேதியில் பிறந்தவர்களோ 25ஆம் தேதியில் பிறந்தவர்களோ வாயில் அதிகமாக வரும். அவங்க வந்து ஸ்வீட் செஸ்ட்நட் அப்படின்ற மலர் தீர்வுகள் எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை தினந்தோறும் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த திசாபுத்தி முடியும் போதும் நல்ல வாழ்க்கை அமையும். இல்லை இந்த தேதியில் பிறந்தவர்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல வாழ்க்கை அமைய இந்த ஸ்வீட் செஸ்ட்நட் அவங்களுக்கு நல்லபடியாக பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.